அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாதாரணமாக நம்ம வீட்டில் பல்லிகள் அப்படின்னு நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போங்க. ஆனால் குறிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பல்லி இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இந்த பூஜை அறையில் நம்ம பல்லி தென்பட்டுச்சு அப்படின்னா அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் இதை பற்றி என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகளில் பூஜை அறையில் பல்லிகளை பார்த்துருக்கீங்க அல்லது பூஜை அறையில் இருந்து சத்தம் எழுப்புறத பார்த்துருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது உங்கள் வீடுகளில் நான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, வால் துண்டானது போல் பல்லியை பார்த்தேன், அட்சய திருதியை அன்னைக்கு நான் பல்லியை பார்த்தேன், இந்த எங்களுடைய நிலைவாசலில் பார்த்தோம் அப்படின்னு பல்லிகள் சண்டையிடுவது போல் பார்த்தோம், கூட்டமாக பார்த்தோம், கீழே நிலத்தில் ஓ ஊறுவது போல் பார்த்தோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்குதுங்க. நீங்கள் என்ன மாதிரியாக பார்த்தீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு மகாலட்சுமி தாயே போற்றி என்று ஒரு வார்த்தையை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. ஏன் அப்படின்னா பல்லிகள் மகாலட்சுமியினுடைய அம்சம் கொண்டது அப்படின்னு சொல்கிறதால பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளணுமா? உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு எதிர்மறையான சக்திகளை நான் பார்க்குறேன், அதாவது எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, பணம் வர்றது வரவு போல் இருக்குது, ஆனால் எப்படி செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, கடன் பிரச்சனை இருக்க இருக்க அதிகமாயிட்டே போகுது, வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்னுலாம் நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? உங்களுக்கு எதிர்மறையாக யாராவது ஏதாவது செய்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பல்லிகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த பல்லிகள் அப்படின்னு பார்த்தாவே நிறைய பேருக்கு பயமும் எரிச்சலும் தான் வரும். பூஜை அறையில பல்லி இருந்தா எந்த மாதிரியான அடையாளம் காணப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி சொல்றாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின் படி பூஜை அறையில பல்லி தோன்றுவது ஒரு நல்ல அறிகுறி. பல்லிகள் லக்ஷ்மி தேவியினுடைய அடையாளமாக கருதப்படுது. பூஜை அறையில பல்லி இருந்தா அது வாஸ்துப்படி செழிப்பை கொண்டு வர்றதாக சொல்லப்படுதுங்க. இது நிதி சிக்கல்ல இருந்து கூட நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மகிழ்ச்சியினை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நாம எந்த ஒரு பிரச்சனையில இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு ஒரு நேர்மறையான சக்தியா இந்த பல்லியை சொல்றாங்க. பல்லிகள் சத்தமிடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லக்கூடியதா பார்க்குறாங்க. அதுபோல நம்ம கடவுள்கிட்ட இருந்து முன்னோர்கிட்ட இருந்து நமக்கு ஒரு வாக்கு வருது அப்படின்னே சொல்லலாங்க. பூஜை அறையில நீங்க பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நல்ல ஒரு மாற்றம், செல்வ செழிப்பை பெற்றுக் கொடுக்கும், கடவுளினுடைய அனுகிரகம் அப்படின்னே சொல்லலாங்க.
இதே போல் வாஸ்து சாஸ்திரத்தின்படி கனவுல பல்லியை பார்த்தோம் அப்படின்னா என்ன பலன்? நீங்கள் கனவுல பல்லியை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கனவுல பல்லியை பார்க்கிறது அசுபமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மோசமாக ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகிறத நமக்கு எடுத்து உரைக்கக்கூடிய அறிகுறியாக இருக்குது அப்படின்னு நிபுணர்களால் சொல்லப்படுது. அதனால் பல்லியை கனவுல பார்க்கிறது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. இதே போல் வீட்டு சுவற்றில் பல்லி சண்டையிடுவது கூட நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதன் மூலமாக குறிக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுது. இது ஒரு மோசமான அறிகுறியாக கூட சொல்லப்படுதுங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி பல்லியை பார்க்கிறது தோஷம் கிடையாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இது பணத்தினுடைய வருகையை குறிக்குது என்று சிலர் நம்புகிறாங்க. இதே போல் பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டினுடைய நுழைவாயில்ல ஒரு பல்லியை கண்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய முன்னோர்களின் ஆசியை நமக்கு கொடுக்கிறது, முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கிறது என்று அர்த்தப்படுதுங்க. நமது பித்ருக்கள் நம்மளுடைய வீட்டில் குடியேறி இருக்காங்க என்று அர்த்தப்படுது. அதே சமயம் நம்ம வீட்டில் நுழைவாயில்ல இருந்த இந்த பல்லி இறந்த பல்லியை பார்க்கிறோம் அப்படின்னா அது ஒரு கெட்ட சகுனத்தினுடைய அடையாளமாக கூட சொல்லலாங்க. இரவில் பல்லியை நம்ம பார்க்கும்போது அது சொல்லக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தம் போடுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது நல்லது. ஆனால் ஒரு சில பல்லிகள் சத்தம் போடாமல், ஒரு சில வீடுகளில் பல்லிகள் சத்தம் போடாமல் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட ஒரு எதிர்மறையான ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பல தருணங்களில் கனவுகளில் பல்லியை நாம் பார்க்குறோம். ஆனால் கனவுல பார்க்கறது, அதாவது நாம் அந்த பல்லியை துரத்துறது போல் பார்க்குறது, அப்படியெல்லாம் பாத் அந்த பல்லி நம்மளை துரத்துறது போல் பார்க்குறது, இதெல்லாம் நாம் பார்த்தோம் அப்படின்னா முன் ஜென்மத்தில் இருந்து முயற்சி செய்த ஒரு விஷயத்தை விரைவிலேயே அடைய போகிறாங்க அப்படின்னு அர்த்தப்படுதாங்க. ரெண்டு பல்லிகள் சண்டையிடுவது போல் நம்ம கனவு கண்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடையிலே சண்டை வரக்கூடியதாக அர்த்தப்படுது. ஒரு பல்லி தரையில் ஊர்ந்து செல்வதை போல பார்த்தோம் அப்படின்னா நிலநடுக்கம் ஏற்பட போகிறது என்று அர்த்தப்படுது. பெரும்பாலும் நம்மளுடைய கண்ணில் படக்கூடிய இந்த பல்லியால் நமக்கு செல்வம் பெருகும் என்று அர்த்தம். லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் குடியேறுகிறார் என்று அர்த்தம் என சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. உங்களுடைய வீட்டில் பல்லி இருந்தால் எப்போதும் உங்களுடைய வீட்டில் தானியங்களுக்கு குறைவு இருக்காது. எப்போதுமே உங்களுடைய வீட்டில் உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் எனவும் சொல்லப்படுது. இதே போல மேலும் பல்லிகள் பார்க்கும்போது என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கும்போது நாம் அதற்கு கெடுதல் விளைவிக்கிறது போல் அந்த பல்லிகளை கொல்வது இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. விரட்டி விடலாம், ஆனால் அடிப்பது இது போலெல்லாம் செய்யக்கூடாது. பெரும்பாலும் வீட்டு சுவற்றுகள் மூலை முடுக்கள் எல்லாம் காணப்படும். யாரையும் ஆனால் எந்த விதமான தொந்தரவும் செய்யாது. ஜோ குறித்து ஜோதிடத்தில் அதிக அளவில் இந்த பல்லிகள் பற்றி சொல்லப்படுதுங்க.
அந்த வகையில் பல்லியை பார்க்கறது நல்ல சகுனம் அப்படின்னும் சிலர் கெட்ட சகுனம் அப்படின்னும் நம்புகிறாங்க. பல்லியை பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு இன்னமும் இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்குது. சில மாநிலங்களில் புதிய வீட்டினுடைய வாஸ்து பூஜையில் வெள்ளி பல்லி சிலைகளை கூட பயன்படுத்தி பூஜை செய்வது உண்டு. பல்லி வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுதே இதுக்கு காரணம். இவ்வளவு ஏன் நம்மளுடைய தமிழகத்தில் பள்ளிக்கு அப்படின்னு தனியாக ஒரு கோவிலே இருக்கிறது கூட நம்ம வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். மேலும் பூஜை அறையில் வரவேற்பு அறையிலெல்லாம் பள்ளியை பார்த்தா நம்ம நல்லது அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக பணவரவை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு கூட நம்பப்படுது. தீபாவளி அன்னைக்கு பள்ளியை பார்த்தோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், அது மட்டும் அல்லாமல் இதனால் மகத்தான மகிழ்ச்சியும் செல்வத்தையும் பெரு நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் ஒரே இடத்துல மூன்று பள்ளிகளை நம்ம பார்க்கிறது மிகவும் அதிர்ஷ்டமான ஒன்று. இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் மிக விரைவிலேயே கிடைக்கும். நீங்கள் புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் அதே நேரம் உங்களுடைய கண்ணுக்கு பள்ளி தென்பட்டா அது மிகவும் நல்ல சகுனமாக கூட சொல்லப்படுதுங்க. இது மாதிரி நீங்களும் இப்போது புது வீட்டுக்கு போகிறீங்க அல்லது நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் யாராவது போய் இது மாதிரி பார்த்துருக்காங்க அப்படின்னா கூட மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பள்ளியை பார்க்கறது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு சமம் அப்படின்னு பார்த்தோங்க. அதாவது இதுதான் ஐதீகமாகவும் சொல்லப்படுது. நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு எப்போதும் இருக்கும். அதோடு அன்னலட்சுமி தேவியும் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் என்றும் அர்த்தப்படுகிறதாகவும் சொல்றாங்க. சாஸ்திரத்திலையும் இதுதான் சொல்லப்படுது. சில கோவில்களில் மரத்தை சுற்றி பல பேர் நின்று எதையோ கை காட்டி கை காட்டி பார்க்குறத நம்ம பார்த்துருப்போங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவில் மரத்தில் கரு நிறத்தில் பல்லி இருக்குங்க. அந்த கரு நிறத்தில் பல்லி இருக்கிறது ஒரு ராஜ பல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. பெருசாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இங்கே இங்கே வந்து சித்தர்கள் வந்து அந்த மரத்தில் காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பல் அது பல்வேறு இடங்களில் கோவில்களில் விருட்ச மரங்களில் இந்த பள்ளியை பார்க்கறது தேவர்களை பார்க்கறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கோவிலில் நீங்கள் கோவில் மரத்தில் பள்ளியை பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியான அர்த்தப்படுது. நீங்கள் பார்த்த அனுபவம் உண்டு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது என்ன சாதாரண பள்ளி தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த பள்ளிகளுக்கு அப்படின்னு இது போன்ற நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்பட்டிருக்குங்க. பொதுவாகவே இந்த பள்ளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையோடு ஒன்றி போன ஒரு விஷயம். இந்த பள்ளிகள் இல்லாத இடமே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் என்னதான் புதுசாக ஒரு வீடு வாங்கிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கூட கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த பள்ளிகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும்.
இப்படி நிறைய விஷயங்கள் இந்த பல்லிகளை சுற்றி இருக்குங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பல்லி பலன் பற்றிய முழுமையாக நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.